ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபதாவது பாசுரத்தை பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கையில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுஜ உன்னை சார்ந்தவரே. என்னையும் பார்த்து பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் இராமானுச உன்னை சார்ந்தவரே. நீர் கருணை மிக்கவர், நான் எந்த நலமும் இல்லாதவர், நீர் எல்லா நலமும் உள்ளவர். இதுக்காகவே நீங்கள் அருள் செய்வதே நலம். நீர் அவ்வாறு அருள் செய்யாவிட்டால் உன்னுடைய பெருங்கருணை தன்னை உன்னை சார்ந்தவர்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படிங்கிற பொதுவான அர்த்தம் தான் இருக்கீங்க. நாம் இன்னொரு தரம் அப்போ பொருள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. ராமானுச எம்பெருமானாரே, என்னையும் பார்த்து குணமில்லாமல் குற்றமே நிறைந்திருக்கிற என்னையும் பார்த்து என்னையும் நோக்கி என் இயல்பையும் பார்த்து இனிமேலும் எவ்வித நன்மையும் சம்பாதிக்கொள்ளாமல் இருக்கிற என்னுடைய தன்மையையும் நோக்கி பார்த்து எண்ணில் பல்குண எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் எண்ணிறந்த திருக்குணங்களை உடைய தேவரீரையும் நோக்கும் அளவில் அருள் செய்வதே நலம். இப்போது எப்போதும் அருள் செய்திருப்பதே நல்லது உமக்கு அப்படின்னு சொல்றார். அன்றி இது ஒழிய மேயும் ஆராய்ந்தீர்களா ஆராய்ந்தீர்களானில் என்பால் நலம் உளதே. என்னிடத்தில் ஏதாவது நன்மை உண்டோ? ஒன்றும் இல்லை. இதை டிலே பண்ணினா கூட நீங்கள் எனக்கு ஒன்றும் நல்லது ஒன்றும் வந்து சேர போகிறதில்லை, நான் அப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சார்.
அதாவது நன்மை ஒன்றும் இல்லாவிடில் நாம் அருள் செய்யலாகாது என்று திருவுள்ளம் பற்றினால், அன்றிக்கு அதான் அர்த்தம். இவற்றை ஒரு நல்லதும் இல்லை, இவருக்கு நாம் அருள் செய்யக்கூடாது அப்படின்னு அப்படின்னு தேவரீர் நினைத்தால், உன்னை சார்ந்தவர் தேவரீரை ஆசிரயித்தவர்கள் உன் பெருங்கருணை தன்னை, தேவரீருடைய பெரிய கருணையை பற்றி கிருபையை பற்றி என் என் பார்ப்பன் என்ன நினைப்பார்கள்? இளப்பமாக நினைக்க மாட்டார்களோ? கம்மி உங்களை உம்முடைய கருணையை பற்றி குறைவாக நினைக்க மாட்டார்களோ? ஆகையினால் எனக்கு அருள் புரிவதே நலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். பாசுரம் படிக்கிறேன் இன்னொரு தினம் உங்களுக்கு புரியும். என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம் அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே. உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் இராமானுச உன்னை சார்ந்தவரே. உன்னுடைய உன்னை ஆசிரித்தவர்கள் உன்னுடைய பெருங்கருணையை பற்றி என்ன நினை என் பார்ப்பர் என் நினை என்ன நினைப்பார்கள்? குறைவாக மதிப்பிட மாட்டார்களோ அப்படின்னு சொல்றாரு. புரிஞ்சுக்கலாம். முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.